ராமாயணத்துல ராமருக்கு உதவி செய்த ஆஞ்சநேயர் ராமருக்கு மட்டும் இல்ல, மகாபாரதத்துல வர அர்ஜுனனுக்கும் உதவி செய்திருக்கிறார். அவருடைய போர்கள் நடந்த சமயத்துல எதிரிகளை வெல்வதற்காக ஆஞ்சநேயர் உதவி செய்திருக்கிறார். அது வந்து அவருடைய தேர்ல இருக்கிற கொடி மீது பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அந்த கொடியில ஆஞ்சநேயர் உட்கார்ந்திருப்பார். இந்த ஒரு விஷயம் வந்து பலருக்கு தெரியும், பலருக்கு தெரியாது. ஏன் வந்து அர்ஜுனனுக்கு உதவி செய்ய வேண்டும்? அவர் வந்து ராமருடைய தீவிர பக்தரே. ராமருடைய தீவிர பக்தர் எதுக்காக அர்ஜுனனுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழும். ஏன், எதற்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து video பாருங்க. ராமாயணமும் மகாபாரதமும் ஒரே காலகட்டத்தில் நடக்கல. மகாபாரதம் நடக்கிறதுக்கு பல வருடங்களுக்கு, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே ராமாயணம் நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். அந்த ராமாயணத்துல எந்த அளவு ஆஞ்சநேயருடைய பங்களிப்பு இருந்துச்சு. ராமருக்கு வலது கை போலதான் இருந்தார். அப்புறம் மகாபாரதத்துல அவருடைய பங்களிப்பு வந்திருக்கு. ஏன் அப்படின்னா, மகாபாரதம் நடந்த சமயத்துல அர்ஜுனனுக்கு ஒரு கேள்வி, பல சந்தேகம். என்ன சந்தேகம் அப்படின்னா, ராமர் இருக்காரு பார்த்தீங்களா, ஒரு பெரிய வில்வித்தக்காரர். உலகத்திலே வந்து பெரிய வில்வித்தக்காரர்னா ராமர் தான். அவர் ஜெயிப்பது என்பது முடியாத காரியம். அப்படிப்பட்ட ராமர் எதற்காக சீதையை மீட்பதற்காக பாலம் அமைத்தார்? அந்த பாலம் அமைப்பதற்காக வானரங்களை கொண்டு பாலம் அமைக்க வேண்டும். அவரை தான் வில்லு விழுத்த தெரியுமே, அந்த வில்லு கொண்டே பாலம் அமைத்து உடனே போயிருக்கலாமே, ஏன் போகல, வானரங்களை கொண்டு ஏன் அமைச்சாரு அப்படின்னு சொல்லி சந்தேகம் நெடுநாட்களாக அவருக்கு வந்து இருக்கு. அந்த சந்தேகத்தை எப்படி போக்குறதுன்னு தெரியல, ஆனால் மனசுல உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு. அப்படி உறுத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு சமயத்துல ஒரு நதிக்கரைக்கு போயிருக்காரு. அந்த நதிக்கரை ஓரத்துல ஒரு குரங்கு, அதாவது ஆஞ்சநேயர் குரங்கு ரூபத்தில் உட்கார்ந்து ராமனுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டிருந்திருக்கு. அந்த சமயத்துல போன அர்ஜுனன் நேரம் அந்த குரங்கை பார்க்கிறார். பார்த்துட்டு அந்த சந்தேகம் நீண்ட நாளா உள்ளேக்குள்ளே இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த சந்தேகத்தை அந்த குரங்கிடம் வைக்கிறாரு. வானரமே, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் அப்படிங்கிறாரு. சரி சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா அங்க இருக்கிறத ஆஞ்சநேயர்னு சொல்லி அவருக்கு தெரியாது அர்ஜுனனுக்கு, அது குரங்காவே நினைச்சு சொல்றாரு. உங்களுடைய தெய்வம் ராமர், ராமர் வந்து உலகத்திலே பெரிய வில்வித்தக்காரர், அவரை வந்து வில்வித்தையில் அடிக்கிறதுக்கு யாருமே கிடையாது அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஆனா அவர் சீதை மீட்பதற்காக பாலம் அமைச்சார் அல்லவா, அந்த பாலம் அமைச்சது அவருடைய வில்வித்தையை கொண்டே அமைச்சிருக்கலாமே, எதுக்காக வானரங்களால உங்களை வச்சு பாலம் அமைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. கேட்ட உடனே ஆஞ்சநேயருக்கு கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு, என்னுடைய ஒரு ஆளுடைய வெயிட்டவே தாங்காது, அதாவது எடையவே தாங்காது அந்த பாலம். அப்ப எங்களுடைய வானர கூட்டங்கள் நிறைய இருந்துச்சு, அதோடைய பலத்தை எப்படி அந்த பாலம் தாங்கும்? அதனாலதான் ஒரு கடின கடினமான பாலம் வேணுன்றதுக்காக அவர் வானரங்களை கொண்டு அமைத்தார் அப்படின்றார். அப்புறம் அர்ஜுனனுக்கு என்னால் முடியுமே, நான் ஒரு பெரிய வில் வித்தைக்காரன் தான், என்னால் ஒரு பலமான பாலம் அமைக்க முடியும், நானே அமைக்கும் போது ஏன் ராமர் அமைக்க முடியல, என்னால் அந்த கடினமான பாலத்தை அமைக்க முடியும் அப்படிங்கிறார். அப்ப இரண்டு பேர்த்துக்குள்ள வாக்குவாதமாகி ஒரு போட்டி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் வந்து அந்த சேது சமுத்திர பாலம் மாதிரி ஒரு பாலத்தை வில்லை கொண்டு அமைக்கிறேன், அந்த பாலத்துல நீங்க ஏறுங்க, நீங்க ஏறினால் அந்த பாலம் உடைந்தால் நான் வந்து தீ குளிக்கிறேன், அதாவது தீக்குள்ள இறங்குறேன், உயிரை மாய்த்து கொள்றேன் அப்படிங்கிறாரு. உடனே ஆஞ்சநேயர் என்ன சொல்றாரு, சரி நீங்க பாலம் அமைங்க, நான் வந்து ஏறுறேன், ஏறின உடனே பாலம் உடையலன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை முழுவதும் இந்த அர்ஜுனனுக்கு நான் அடிமையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் ரூபத்துல இருந்த குரங்கு சொல்லுது. சரின்னு சொல்லி அர்ஜுனனை வந்து வில்ல தொடுக்கிறார். வில்ல தொடுத்த உடனே அங்கே பெரிய ஒரு பாலம் அமையுது. அந்த சேது சமுத்திர பாலம் இருக்குல்ல, அந்த இடத்துல பாலம் அமையுது. பாலம் அந்த நதிக்கரையில ஒரு பாலம் அமையுது. அந்த நதிக்கரை பாலத்துல பார்த்த உடனே அந்த ஆஞ்சநேயர் என்ன செய்யறாருன்னா மெதுவாக நடந்து போறாரு. நடந்து போய் அந்த பாலத்தின் மீது மெதுவாக கால் வைக்கிறார். அவருடைய பாதம் விரல் பட்ட உடனே பாலம் அப்படி சுக்கு நூறா உடைஞ்சு போகுது. சுக்கு நூறா உடைஞ்ச உடனே இங்க இருக்கிற அர்ஜுனனுக்கு ஒரே வியப்பு, எப்படி அது ஒரு சின்ன குரங்கு, சின்ன குரங்கு கால் வச்ச உடனே எப்படி இந்த பெரிய பலமான பாலம் உடைஞ்சிச்சு எப்படி அப்படின்னோடனே அங்க இருந்த ஆஞ்சநேயர் அப்படியே ஒரு சந்தோஷம், பாத்தியா நான் கால் வச்சோம்னா உடஞ்சிச்சு பாத்தியா, அப்ப எங்க வானர கூட்டம் ஃபுல்லா கால் வச்சு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு விளாடுது ஆஞ்சநேயர். அவமானம், வெக்கம் யாருக்கு? அர்ஜுனனுக்கு. தான் தோல்வி அடைஞ்சு விட்டோமே அப்படின்னு. சரி, நான் சொன்னது போல உறுதிமொழி கொடுத்தது போல நான் தீக்குள்ள இறங்குறேன், என்னுடைய உயிரை மாய்த்து கொள்றேன் அப்படின்னு சொல்லி தீயை வளர்த்து அதுக்குள்ள இறங்க போறாரு. இறங்க போகும்போது அந்த குரங்கு, அதாவது ஆஞ்சநேயர் ரூபத்துல இருந்து அந்த குரங்கு வந்து தடுக்குது, வேண்டாம், நீ தீக்குள்ள இறங்க வேண்டாம்னு. ஆனா அவர் மறுக்கிறார், நான் தோல்வி அடைஞ்சிட்டேன், என்னுடைய தோல்வியை ஒத்துக்கொண்டு நான் உள்ள இறங்குறேன்னு சொல்லி இறங்க போறாரு. அப்ப தூரத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்குது, எதற்காக நீ தீக்குள்ள இறங்குறாய், இறங்க வேண்டாம், நிறுத்து அப்படிங்கிறது. யாரா அது சொல்றது அப்படின்னு சொல்லி எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்க்கும்போது அங்கிருந்து ஒரு அந்தணர் மெதுவாக நடந்து வராரு. அந்தணரை பார்த்தோம்னா யார் இவர் இங்கே வராரு இந்த டைம் அப்படின்னு பார்க்கும்போது அவர் பக்கத்தில் வந்துடுறாரு. வந்து உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, எதுக்காக நீ தீக்குள்ள இறங்க போற அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. கேட்ட உடனே அங்கே நடந்த சம்பவத்தை ஃபுல்லாக அர்ஜுனன் சொல்றாரு. சொன்னதை கேட்ட உடனே அந்த அந்தணர் போட்டி அப்படின்னு நடந்தா மூன்றாவது நபரை வைத்துக்கொண்டு நடத்த வேண்டும். ஏன்னா அதுக்கு சாட்சி ஒருத்தர் வேணும் இல்லை. நீங்கள் போட்டி இதில் யார் வெற்றி கண்டது யார் தோல்வி கண்டதுன்னு சொல்றதுக்கு மூன்றாம் நபர் வேணும். நீங்கள் மூன்றாம் நபர் இல்லாமல் நீங்களே நடத்துனீங்க, அதனால மறுபடியும் இந்த போட்டியை நடத்துங்க அப்படிங்கிறார். மறுபடியும் நடத்துங்க, நான் மூன்றாவது நபராக நான் இருந்து தீர்ப்பு சொல்றேன் அப்படிங்கிறார். இதை வந்து அர்ஜுனன் ஏற்றுக்கிட்டாரு, ஆஞ்சநேயரும் ஏற்றுக்கிட்டாரு. சரி மறுபடியும் இந்த போட்டியை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து வில்லை எய்கிறாரு. மறுபடியும் ஒரு பாலம் அமைக்கப்படுது. பாலம் அமைக்கப்படுது. பாலம் அமைச்ச உடனே அதுவரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஆஞ்சநேயர் குடு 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 குடுன்னு போய் அந்த பாலத்தில் ஏறுறாரு. ஏற்றி பார்க்குற பாலம் உடையலை. என்னடா இது, போன முறை பாலம் உடைச்சு இந்த மாதிரி உடையலை அப்படின்னு சொல்லி குதிக்கிறாரு. உடையலை. போடுறாரு, தாவுறாரு, குண்டாக்கரான் அடிக்கிறாரு, பல்கி அடிக்கிறாரு, இங்கிட்டு அடிக்கிறாரு, இங்கிட்டு அடிக்கிறாரு, பாலம் உடையலை. அவருக்கு சந்தேகம், என்னடா இது போன முறை கால் வச்ச உடனே உடஞ்சிச்சு, இந்த முறை உடையலன்ட்டு. அதே மாதிரி அர்ஜுனனுக்கு வந்து ஒரே சந்தேகம், என்ன இது போன முறை உடஞ்சிருச்சு இந்த முறை உடையலையே அப்படின்ட்டு. அப்ப அந்தனர் ரூபத்தில் இருந்தது கண்ணன் அப்படின்னு சொல்லலாம். அந்த அந்தனர் வந்து சொல்றாரு, போன முறை முதல் முறை அர்ஜுனனுக்கு தலைக்கணம் இருந்தது. தான் ஒரு பெரிய வில்வித்தக்காரன், என்னால முடியும் சொல்லி தலைக்கணத்துடன் வந்து அந்த பாலம் அமைத்தார். அந்த பாலம் அமைத்த சமயத்துல வந்து ஆஞ்சநேயர் ராமருடைய நாமத்தை ஜெபித்து கொண்டிருந்தார், உச்சரித்து கொண்டிருந்தார். அப்ப ராமருடைய நாமத்தை சொல்லி கொண்டு இருந்து அவர் போய் பாலத்துல கால் வைத்ததினால் உடையவில்லை. ஆனா தலைக்கணம் பிடித்த அர்ஜுனன் இருந்ததுனால உடைந்தது. இரண்டாவது முறை தான் தோற்று விடுமோ அப்படின்னு நினைச்சு அர்ஜுனன் கண்ணனை நினைத்து கொண்டு, கிருஷ்ணரை நினைத்து கொண்டே வில்லை தொடுத்தார். அதுதான் தன்னுடைய பலத்தினாலதான் பாலம் உடைந்ததுன்னு சொல்லி ராமனுடைய ராமருடைய நாமத்தை சொல்லாமலேயே ஆஞ்சநேயர் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்து தான் பலசாலி, தான் பலத்தினாலதான் உடைஞ்சிச்சுன்னு சொல்லி கர்வம் கொண்டு பாலத்துல ஏறினாரு. அதனால உடையல. கண்ணனை சொன்னதுனால இங்கும் உடையல அப்படிங்கிறாரு. அப்ப இரண்டு முறையும் ஜெயித்தது அப்படின்னா ராமருடைய நாமத்தை சொன்னீங்க பார்த்தீங்க, கண்ணனை நினைச்சீங்க பார்த்தீங்களா, கிருஷ்ணனை நினைச்சீங்க பார்த்தீங்களா, அதனாலதான் இங்க ஜெயித்தது என்னமோ ரா அர்ஜுனனோ ஆஞ்சநேயரோ கிடையாது. ஆனா ஜெயித்தது ராமர் தான். ராமருடைய நாமத்தை சொன்னதுனால தான் இங்க வந்து உடையலை அப்படின்னு சொல்றாரு. அதுவரை தான் அந்தணன் இல்லை அப்படின்னு சொல்றது தன்னுடைய சுயரூபமான கிருஷ்ணருடைய கிருஷ்ணருடைய உருவத்தை எடுத்து அர்ஜுனன்ட்ட காட்டுறாரு. அதே மாதிரி அங்கிருந்த வானரமாய் இருந்த குரங்காய் இருந்த ஆஞ்சநேயரையும் சொல்லுது, இது அவர் ஆஞ்சநேயர், இது குரங்கல்ல அப்படின்னு.
அதை கண்ட உடனே தன்னுடைய தலையில் இருந்த தலைக்கணத்தை விடுறாரு அர்ஜுனன். அதே மாதிரி தான் ஆஞ்சநேயர் தனக்குள்ளே இருந்த அந்த சின்ன கர்வத்தை விடுறாரு. அப்போ அந்த இடத்துல இருந்த கிருஷ்ணர் சொல்றாரு, நீ இதுவரைக்கும் ராமருக்கு ஒரு பக்தனா இருந்த, இந்த முறை நீ அர்ஜுனனுடைய போர்க்களத்துக்கு துணையாயிரு, அவருடைய கொடி மரத்துல போய் உட்காந்து அர்ஜுனனுடைய வெற்றிக்கு துணையாயிரு அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றாரு. ஏன் அப்படின்னா, ஆஞ்சநேயர் இருக்கிற இடத்துல பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி விஷயம் கெட்ட விஷயங்கள் எதுவுமே வேலை செய்யாது. அப்ப எதிரிகள் அர்ஜுனனை முறியடிக்க வேணும் அப்படிங்கிற காரணத்தினால தவறான விஷயங்கள் ஏதாவது செய்தால் அந்த இடத்தில் அது பலிக்காது. அதனாலதான் ஆஞ்சநேயர் கொண்டு போய் கொடிமரத்தில் உட்கார வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆணையிட்டார் கிருஷ்ணர். இன்னைக்கு பல மன்னர்கள் வந்து போருக்கு போனா அவங்களுடைய கொடிமரத்துல அவங்களுடைய நாட்டு சின்னங்களை தான் வைப்பாங்க. இப்போ இந்தியாவே வந்து போர்க்களத்துக்கு போகுதுன்னா இந்திய தேசிய கொடி தான் வைக்கும். அதே மாதிரி அந்த காலத்துல வந்து பாண்டியர்கள் தான் போருக்கு போனா பாண்டியர்களுடைய சின்னமான மீன் கொடி இருக்கும். சேரர்கள் போனால் சேரருடைய கொடி இருக்கும். அதே மாதிரி தான் இந்த இடத்துல அர்ஜுனன் போருக்கு போகும்போது அவங்களுடைய கொடியுடைய சின்னம் இல்லாமல் ஆஞ்சநேயருடைய சின்னத்தை தன்னுடைய தேருக்கு மேலே பறக்க விட்டு போய் எதிரிகளை வீழ்த்தினார். இந்த சம்பவத்துல தான் ஆஞ்சநேயர் மகாபாரதத்தில் இடம்பெற்று அர்ஜுனுடைய வெற்றிக்கு துணையாக இருந்தார்.